இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மதுபோதையில் கார் ஓட்டி விபத்து, மருத்துவர் கைது. ராஜீவ்காந்தி பிறந்த தினம், சிலைக்கு முதல்வர், அமைச்சர்கள் மரியாதை. அரசின் 50% இடங்களை முழுமையாக வழங்க வேண்டும். தனியார் மருத்துவக் கல்லூரி நிர்வாகிகளுடனான ஆலோசனைக் கூட்டத்தில் முதல்வர் ரங்கசாமி வலியுறுத்தல். புதுச்சேரி வளர்ச்சி திட்ட பணிகள் தொடர்பாக டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடி, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆகியோருடன் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் ஆலோசனை நடத்தினார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநராக பதவியேற்ற பிறகு 2 நாட்கள் அரசு முறை பயணமாக துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தில்லி சென்றுள்ளார். அங்கு பிரதமர் நரேந்திர மோடி, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை சந்தித்து பேசியுள்ளார். பிரதமர் மற்றும் மத்திய அமைச்சருடனான சந்திப்பு மரியாதை நிமித்தமானது. புதுச்சேரி வளர்ச்சி திட்டங்கள் குறித்து இருவருடனும் துணைநிலை ஆளுநர் ஆலோசனை நடத்தினார் என புதுச்சேரி ஆளுநர் மாளிகை தெரிவித்துள்ளது. கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து காரைக்கால் ஜிப்மர் மருத்துவ மாணவர்கள் 300க்கும் மேற்பட்டோர் கண்டன பேரணியில் ஈடுபட்டனர். கொல்கத்தாவில் மருத்துவமனை வளாகத்தில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்த சம்பவத்திற்கு நீதி கேட்டும், மருத்துவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தியும் காரைக்கால் ஜிப்மர் மருத்துவமனையில் பயிலும் மருத்துவ மாணவர்கள் மற்றும் மதர் தெரேசா அரசு செவிலியர் கல்லூரி மாணவர்கள் 300க்கும் மேற்பட்டோர் இணைந்து காரைக்கால் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் இருந்து இறந்த பயிற்சி மருத்துவரின் மரணத்திற்கு நீதி கேட்கும் வகையில் கையில் கண்டன பதாகைகளை ஏந்தி கொண்டு முக்கிய வீதிகள் வழியாக சென்று கண்டன பேரணியில் ஈடுபட்டனர். அப்பொழுது குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பி மருத்துவ மாணவர்கள் மற்றும் செவிலியர் மாணவர்கள் கண்டன பேரணியில் ஈடுபட்டனர்.
மது போதையில் கார் ஓட்டி விபத்தை ஏற்படுத்திய மனநல மருத்துவரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி உழவர்கரை பகுதியைச் சேர்ந்தவர் கோகுல். மனநல மருத்துவரான இவர் நேற்று இரவு இந்திரா காந்தி சதுக்கத்திலிருந்து ராஜீவ்காந்தி சதுக்கம் வழியாக காரில் வேகமாக சென்றார். மது போதையில் அவர் இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் வாகனத்தை தாறுமாறாக ஓட்டியதில் ராஜீவ்காந்தி சதுக்கத்தில் உள்ள சாலை தடுப்புகள் மீது மோதி கார் விபத்துக்குள்ளானது. அந்த நேரம் அவ்வழியாக யாரும் பயணிக்காத காரணத்தினால் பெரும் அளவிலான உயிரிழப்பு தவிர்க்கப்பட்டது. கார் விபத்துக்குள்ளானதை பார்த்த அப்பகுதியினர் விரைந்து ஓடி வந்து காருக்குள் இருந்த கோகுலை மீட்டனர். காருக்குள் ஏர்பேக் இருந்ததால் அவர் காயமின்றி தப்பினார். உடனடியாக போக்குவரத்து போலீசார் விரைந்து வந்து அவரை விசாரணைக்கு அழைத்துச் சென்றனர். போக்குவரத்து போலீசாருடன் பொதுமக்களும் உடனடியாக அப்பகுதியில் போக்குவரத்தை சீர் செய்தனர்.
நீங்க பாத்தீங்களா?
புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைமை அலுவலகத்தில் மாநில தலைவர் செல்வ கணபதி தலைமையில் உறுப்பினர் சேர்க்கை தொடர்பான பாரதிய ஜனதா கட்சி தகவல் தொழில்நுட்பம் மற்றும் சமூக ஊடகத்தின் தேசிய அமைப்பாளர் அமித் மல்வியா எடுத்துரைத்தார். இதில் புதுச்சேரி மாநில உறுப்பினர் சேர்க்கைக்கு பொறுப்பாளர் மற்றும் ஆந்திர மாநிலத்தின் தலைவர் புரந்தேஸ்வரி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் மாநில பொறுப்பாளர் திரு நிர்மல் குமார் சுரானா, புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய் சரவணகுமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம், ஜான்குமார், ரிச்சர்ட் ஜான்குமார், வெங்கடேசன், ராமலிங்கம், அசோக் பாபு, மேலும் மாநில நிர்வாகிகள் மற்றும் அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி பிறந்தநாளை ஒட்டி புதுச்சேரி தலைமை செயலகத்தில் உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி அரசு தலைமை செயலகத்தில் முன்னாள் பாரத பிரதமர் அமரர் ராஜீவ்காந்தியின் பிறந்த நாளை ஒட்டி சத்பவனா உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. தலைமை செயலர் சரத் சௌகான் உறுதிமொழியை வாசிக்க தலைமை செயலக ஊழியர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ஆணையர் மற்றும் அரசு செயலர் ராஜு உறுதிமொழியை தமிழில் வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர்.
All, whether personal or group, without resorting to violence. Thank you. Now I request Mr. Lal, Principal Secretary.
உறுதிமொழி. உழைப்பதற்கான புனிதமான உறுதிப்பாட்டை நான் எடுத்துக்கொள்கிறேன். மேலும் நான் நமக்குள் ஏற்படும் பிணக்குகளை வன்முறைகளை கைக்கொள்ளாமல் மூலம் தீர்த்துக் கொள்வேன் என உறுதி எடுத்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் உலாமா அணி சார்பாக உலாமாக்கள் அணி மாநில துணை செயலாளர் முஃப்தி முகமது யூசுப் மௌலானா தலைமையில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவாவிடம் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில தலைவர் பேராசிரியர் MH Jawahirullah MLA நீண்ட கால முயற்சியால் கடந்த 2024 மார்ச் மாதம் 3ஆம் தேதி தமிழக அரசின் மூலமாக வெளியிடப்பட்ட ஒரு அரசாணை இஸ்லாத்திற்கு மாறிய இஸ்லாமிய மதத்தினை ஏற்றுக்கொண்டு முஸ்லிம்களாக மாறியவர்களுக்கு BCM என்ற வரையறைக்குள் கொண்டு வந்து அவர்களுக்கும் தடையில்லாமல் வருவாய்த்துறையின் மூலமாக ஜாதி சான்றிதழ் வழங்குவதற்கு உண்டான அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. இப்படிப்பட்ட அரசாணை என்பது இஸ்லாமிய மதத்திற்கு மாறக்கூடிய நபர்களுக்கும் அவர்களுடைய பிள்ளைகளின் கல்வி சார்ந்த எதிர்கால வாழ்விற்கும் மிகப்பெரிய உதவியாக இருக்கிறது. அதன் அடிப்படையிலேயே தமிழகத்தில் கொண்டு வரப்பட்ட இந்த அரசாணையை போன்று புதுச்சேரியிலும் அரசாணை பிறப்பித்து இஸ்லாத்திற்கு மாறியவர்களுக்கு வருவாய்த்துறை மூலம் ஜாதி சான்றிதழ் பெறுவதற்கு உண்டான வழிவகைகளை செய்வதற்கும் அதை சட்டசபையுடைய கவனத்திற்கு ஈர்ப்பு தீர்மானமாக கொண்டு வர வேண்டும் என மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக நேற்று திருச்சியில் நடந்த இளைஞர் அணி மாநில செயற்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதன் அடிப்படையில் புதுச்சேரி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்களிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதில் தமுமுக மாவட்ட செயலாளர் குதரத்துல்லா, மாவட்ட பொருளாளர் ஷேக் தாவூத், துணை செயலாளர்கள் இஸ்மாயில், முகமது ஆரிஃப், முகமது ரியாஸ், வழக்கறிஞர் அணி மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் முகமது, IPP பொருளாளர் ஹாரிஸ் மற்றும் மாவட்ட உலாமா அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதுவை அரசு கல்வித்துறையின் சார்பாக 68வது அகில இந்திய அளவிலான பள்ளிகளுக்கு இடையேயான தேசிய போட்டியில் பங்கேற்கும் ஹாக்கி விளையாட்டு வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் தேர்வு நடைபெற்றது. புதுவை அரசு கல்வித்துறையின் சார்பாக 68வது அகில இந்திய அளவிலான பள்ளிகளுக்கு இடையேயான தேசிய போட்டியில் பங்கேற்கும் ஹாக்கி விளையாட்டு வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் தேர்வு வில்லியனூர் ஆச்சாரியா பொறியியல் கல்லூரியில் நடைபெற்றது. கல்வித்துறை உடற்கல்வி இணை இயக்குனர் திரு வைத்தியநாதன் அவர்கள் தேர்வு முகாமினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் விரிவுரையாளர் மணி மற்றும் திட்ட பொறுப்பாளர் சங்கர் வாழ்த்துரை வழங்கினர்.
தேர்வு முகாமில் பொறுப்பாளர் முனைவர் பழனி தேர்வு முறைகளை பற்றி விளக்கமாக கூறினார். தேர்வு அதிகாரிகளாக உடற்கல்வி ஆசிரியர்கள் ஜெயந்தி, வரதராஜன், முனைவர் செந்தில், சரவணன், ஜெய்ஸ், பிரபாகரன், வேலவன், ஆதிகேசவன், திருமாவளவன், முனைவர் குமரேசன் ஆகியோர் வீரர்கள் வீராங்கனைகளை தேர்வு செய்தனர். 14 வயது மற்றும் 17 வயது மாணவ மாணவிக்கான தேர்வு முகாம் இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. 250க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பல்வேறு அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் இருந்து கலந்து கொண்டனர். உடற்கல்வி ஆசிரியர் ரகு நன்றி கூறினார். மணவெளி தொகுதிக்கு உட்பட்ட நோனாங்குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவ மாணவியருக்கு அரசின் இலவச மடி கணினிகளை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் வழங்கினார். புதுச்சேரி அரசு பள்ளி கல்வித்துறை மூலம் நோனாங்குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மேல்நிலை கல்வி பயிலுகின்ற மாணவ மாணவியர்களுக்கு இலவச மடிக்கணினி மற்றும் 10ஆம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு மழை அங்கி ஆகியவற்றை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் வழங்கி வாழ்த்தினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி துணை முதல்வர், தலைமை ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் தொகுதி முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தனியார் மருத்துவக் கல்லூரிகள் அரசுக்கான 50% இடங்களை நிகழாண்டில் முழுமையாக வழங்க வேண்டும் என முதல்வர் ரங்கசாமி அறிவுறுத்தியுள்ளார். தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் அரசுக்குரிய 50% இடங்களை பெறுவது தொடர்பான கூட்டம் சட்டப்பேரவை வளாகத்தில் முதல்வரின் அறையில் நடைபெற்றது. முதல்வர் ரங்கசாமி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் சுகாதாரத்துறை செயலர் ராஜு, சார்பு செயலாளர் சௌமியா, சுகாதாரத்துறை இயக்குநர் செவ்வேல் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தனியார் மருத்துவக் கல்லூரிகள் சார்பில் 3 நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் 3 தனியார் மருத்துவக் கல்லூரிகள் ஆண்டுதோறும் அரசுக்கான 50% இடங்களான 325இல் 239 இடங்களே அதிகபட்சமாக தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் அரசுக்கு வழங்கப்படுவதாக கூறப்பட்டது. நிகழாண்டில் 50% இடங்களை முழுமையாக அரசுக்கு தனியார் மருத்துவக் கல்லூரிகள் வழங்க வேண்டும் என முதல்வர் ரங்கசாமி வலியுறுத்தியதாக தெரிகிறது. ஆனால் தனியார் மருத்துவக் கல்லூரிகள் தங்களுக்கான நடைமுறை சிக்கல்களை கூறி கடந்த ஆண்டு அரசுக்கு வழங்கிய 239 இடங்களில் ஒன்றிரண்டு இடங்களை கூடுதலாக வழங்க தயாராக இருப்பதாக தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அதன்படி தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் அரசுக்கான இடங்கள் குறித்த அறிவிப்பு ஓரிரு நாட்களில் வெளியாகும் எனவும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மதுபோதையில் கார் ஓட்டி விபத்து, மருத்துவர் கைது. ராஜீவ்காந்தி பிறந்த தினம், சிலைக்கு முதல்வர், அமைச்சர்கள் மரியாதை. அரசின் 50% இடங்களை முழுமையாக வழங்க வேண்டும். தனியார் மருத்துவக் கல்லூரி நிர்வாகிகளுடனான ஆலோசனை கூட்டத்தில் முதல்வர் ரங்கசாமி வலியுறுத்தல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.